நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 70 வயதிற்கு மேல் பென்ஷன் வாங்கும் சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியதாரர்களுக்கு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 70 வயதிற்கு மேல் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் என்ன, ஏதேனும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். வங்கிகள் மூலமாக ஒவ்வொரு மாதமும் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை பற்றிய தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு வழிமுறைகளும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் நிபந்தனைகளும் அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்களின் நலனுக்காக மத்திய அரசு எடுத்த முக்கிய முடிவு, பென்ஷன் ஸ்லிப் கிடைக்கவில்லையா, இனி மாதந்தோறும் வங்கிகள் கட்டாயம் அனுப்ப வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகம் CPAO இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகம் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கும் ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு மத்திய சிவில் ஓய்வூதியர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் மாதந்தோறும் ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று நிதியமைச்சகம் ஒரு அலுவலக குறிப்பாணையில் தெரிவித்துள்ளது. மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகத்திற்கு ஓய்வூதியதாரர்களிடமிருந்து தங்களுக்கு பட்டுவாடா சீட்டு கிடைக்கவில்லை என்று தொடர்ந்து புகார்கள் வந்தன. இந்த உத்தரவு வந்ததால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. 2024 பிப்ரவரி 28 அன்று வெளியிடப்பட்ட முந்தைய அறிவுறுத்தல்கள் இருந்தபோதிலும் பல ஓய்வூதியதாரர்களுக்கு இன்னும் விரிவான ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டு கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சனையை சரி செய்ய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள புதிய குறிப்பாணையில் அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளின் அனைத்து மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய செயலாக்க மையங்களுக்கும் தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்ட பிறகு கட்டாயம் ஓய்வூதிய சீட்டை வழங்க வேண்டும். வங்கிகள் இந்த சீட்டுகளை மின்னஞ்சல் உட்பட கிடைக்கக்கூடிய அனைத்து வழிகளிலும் அனுப்ப வேண்டும். ஒருவேளை ஓய்வூதியதாரின் மின்னஞ்சல் முகவரி வங்கியில் இல்லாவிட்டால் அதனை சேகரித்து தங்கள் பதிவுகளை புதுப்பிக்குமாறு வங்கிகள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளன. இதன் மூலம் சீட்டுகளை மாதந்தோறும் டிஜிட்டல் முறையில் அனுப்ப முடியும். இந்த சேவை அவசியமானது, விருப்பமானது அல்ல என்றும், ஏனெனில் பல மூத்த ஓய்வூதியதாரர்கள் நிதி திட்டமிடல், வரிப்பிரிவுகள் மற்றும் குறைகள் நிவர்த்திக்கு இந்த சீட்டை நம்புகிறார்கள் என்றும் கூறியுள்ளது. ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டின் அடிப்படை ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், அகவிலை நிவாரணத்தின் பிரிவு, நிலுவைத் தொகை அல்லது திருத்தம், வரி பிடித்தம் மற்றும் வங்கிக் கடன் விவரங்கள் ஆகியவை அடங்கும். பல ஓய்வூதியதாரர்களுக்கு, குறிப்பாக 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த பட்டுவாடா சீட்டு தான் மாதந்தோறும் வரவு வைக்கப்பட்ட தொகை மற்றும் செய்யப்பட்ட பிடித்தங்களுக்கான ஒரே மாதிரியான பதிவாக உள்ளது.
தங்கள் மின்னஞ்சல் முகவரி ஓய்வூதியம் வழங்கும் வங்கியுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். டிசம்பர் 2025 முதல் வழக்கமான மாதாந்திர ஓய்வூதிய சீட்டை சரிபார்க்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.